ஏய் எல்லாரும் இங்க பாருங்கப்பா, மாஷா வந்துட்டு இருக்கா.
இந்த மாஷாவோட எவ்வளோ நாளா பழகிட்டு இருக்கோம், ஆனா அவளை பத்தி ஒண்ணு கூட தெரிஞ்சுக்க முடியல.
உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். அது என்ன தெரியுமா? நாளைக்கு எங்க அம்மாக்கு பிறந்த நாள். எங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு உங்க எல்லாரையும் எங்களோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போக போறேன்.
இங்க பாருப்பா, சூனியக்காரங்க கூட பிறந்த நாள்லாம் கொண்டாடுறாங்க. ஏன் சூனியக்காரங்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? இப்போ அதுவா முக்கியம்? இந்த சூனியக்காரியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. You are right honey. நம்ம எப்படியாவது அங்கே போய் அங்க என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்.
இப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு நீங்க எல்லாரும் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும்.
மாஷா, உங்க வீடு எங்க இருக்கு? நாங்கெல்லாம் வந்தா உங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் யாரையும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனதில்ல. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வர்றீங்க.
சரி வாங்கப்பா போலாம்.
இதுதான் எங்களோட அரண்மனை.
என்னது அரண்மனையா? பழைய பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. இத போய் அரண்மனைன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏய் ரெனி, இவ முன்ன பின்ன அரண்மனையே பார்த்ததில்ல போல.
இந்த அரண்மனைக்குள்ள போறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்ல. நான் மட்டும்தான் போக முடியும். நம்ம எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை வெளியில வச்சுக்கலாம்.
ஏய் மாஷா, உங்க வீடு என்ன இவ்ளோ பழசா இருக்கு?
சூனியக்காரங்க வீடுலாம் இப்படிதான் இருக்கும்.
நீங்க ஒயிட் வாஷ்லாம் பண்ண மாட்டீங்களா?
ஒயிட் வாஷா அப்படின்னா என்ன?
அதான்ப்பா, கலர் கலரா பெயிண்ட் அடிச்சு வீட்டை நல்லா புதுசாக்குவாங்கல்ல, அது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா?
வேணாம், அப்படிலாம் பண்ணிடாதீங்க.
இந்த வீட்டுக்கு சூப்பரா பெயிண்ட் அடிச்சு இந்த வீட்டையே தலைகீழா மாத்திடுறோம்.
அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அப்புறம் எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துரும். எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துச்சுன்னா அவங்க சாபம் கொடுப்பாங்க.
என்னது சாபமா? ஐயோ, நாங்க வீட்டை டச் பண்ணவே மாட்டோம்ப்பா. ஏ வாங்கப்பா, வெளியிலே டெக்கரேஷன் பண்ணலாம். ரெனி, டெக்கரேஷன்லாம் பக்காவா இருக்கு, சூப்பர். மாஷாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏ ஆமாப்பா, அந்த ஃப்ரூட் கார்டன் மாதிரியே டெக்கரேஷன் பக்காவா இருக்கு. இங்க பாரு, என்ட்ரன்ஸ்லாம் செம்மையா இருக்கு. மாஷா, இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால உங்க அம்மாவுக்கும் கண்டிப்பா பிடிக்கும்.
இது எல்லாமே நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா எங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு டெக்கரேஷன் இருக்கு. அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அதுதான் பண்ணணும். நான் அதுக்குரிய திங்ஸ்லாம் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் ரியா, இந்த டெக்கரேஷனே நல்லா தானே இருக்கு. இதுக்கு மேல ஏதாவது டெக்கரேஷன் வேணுமா? சரி மாஷா, நீ போய் எடுத்துட்டு வா. ஏய் என்னப்பா அது, முட்டைலாம் எடுத்துட்டு வந்திருக்க? உங்க அம்மாக்கு ஆம்லெட்னா பிடிக்குமா?
இது முட்டை இல்ல, வெறும் முட்டை ஓடு தான். இந்த முட்டை ஓடு வச்சு தான் நாங்க டெக்கரேட் பண்ணுவோம். எங்களுக்கு பிறந்த நாள், எந்த ஸ்பெஷல் டே வந்தாலும் இந்த மாதிரி முட்டை வச்சு தான் நாங்க டெக்கரேட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, இந்த முட்டை இருக்குல்ல, இதுல வந்து இது மாதிரி நாங்க வரைஞ்சிருவோம். இது மாதிரி வரைஞ்சி தான் ஃபுல்லா டெக்கரேட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன்.
ஏய் இங்க பாரு, இந்த மாஷாவுக்கு டிராயிங்லாம் கூட தெரிஞ்சிருக்கு. அப்படி என்னதான் வரையறான்னு தெரியல. இந்த மாஷாவுக்குள்ள நிறைய திறமை இருக்குப்பா.
வரைஞ்சு முடிச்சிட்டேன். இங்க பாருங்க, இது மாதிரி வரைஞ்சு தான் நாங்க டெக்கரேட் பண்ணுவோம்.
இது என்னது பேய் மூஞ்சி மாதிரி இருக்கு? இதத்தான் இவ்வளவு நேரம் வரைஞ்சிட்டு இருந்தியா? ஏய் அவளே பேய் மாதிரி தான் இருக்கா. அவ சூப்பரா வரைஞ்சாதான் நமக்கு அதிசயம். இதெல்லாம் ஆர்டினரி தான், ரொம்ப எக்ஸைட் ஆகாத. ஏய் மாஷா, இந்த மாதிரி தான் வரைவீங்களா நீங்க? சரிப்பா, நாங்களும் இதே மாதிரியே வரைகிறோம். ஏய் மாஷா, இதே மாதிரி வேற ஏதாவது வரைஞ்சு காமி.
வரைகிறேன் வரைகிறேன், இருங்க. இதை விட சூப்பரா இன்னொன்னு வரைகிறேன்.
இதுக்கும் Black colour தானா? உங்க அம்மாவுக்கு Black கலர்னா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, எங்க அம்மாக்கு Black colour தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்க அம்மாக்கு வேற என்னெல்லாம் பிடிக்கும்? நீ சொன்னீனா அதுக்கேத்த மாதிரி நாங்களும் gift வாங்கிடுவோம்.
எங்க அம்மாக்கு gift எல்லாம் பிடிக்காது. நீங்க gift எல்லாம் வாங்கிட்டு வராதீங்க. Gift வாங்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேம் விளையாடுவோம்ல, அது மாதிரி கேம் விளையாடுறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே மெய் மறந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட குழந்தைங்க மாதிரி அவங்களும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஏய் ரெனி, கேட்டியாப்பா? மாஷாவோட அம்மாக்கு கேம்னா ரொம்ப பிடிக்குமா. அப்போ நாளைக்கு பர்த்டேக்கு ஒரு கேம் கண்டக்ட் பண்ணுவோம்ப்பா. ஓகே, மாஷாவோட அம்மாவுக்காக தானே கேம் சூப்பராக கண்டக்ட் பண்ணிடலாம். வேற என்ன பண்ணலாம்? ஏய் மாஷா, இந்த ரெட் கலர் யாருக்கு பிடிக்கும்? எதுக்கு ரெட் கலர் அடிச்சிட்டு இருக்க?
இந்த கலரு எனக்கு பிடிச்சது, அதனால தான் எங்க அம்மாவுக்கு பிடிச்ச Black colour கீழே அடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ரெட் கலர் அடிச்சிட்டேன். இப்ப பாருங்களேன், இந்த முட்டை சூப்பரா இருக்கும். இப்ப பாத்தீங்களா, இது நல்லா இருக்குல்ல? இது மாதிரி செஞ்சுதான் நாங்க டெக்கரேட் பண்ணுவோம்.
சரி, ஓகே ஓகே. இப்போ எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இந்த மாதிரி முட்டை வச்சுலாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்கன்னு நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனா இந்த டெக்கரேஷன் ரொம்ப ஈஸியா இருக்குப்பா. நம்ம முட்டையில ஏதாவது கண்ணா பின்னான்னு வரைஞ்சி வச்சா போதும், அது ஒரு பேய் மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு பேய் உருவம் தானே பிடிச்சிருக்கு. இப்போ பாரு, இந்த முட்டையில நான் வரைஞ்சி காமிக்கிறேன். அவளை மாதிரி ரெட்டு அப்புறம் பிளாக்கு அது மாதிரி ரொம்ப டார்க் கலர்லாம் வரையாம நல்லா மைல்டா பிங்க் கலர்ல வரைய போறேன். சூப்பரா இருக்கும்.
அப்படியா?
இதை விட சூப்பரா நான் ஒரு டிராயிங் வரைவேன், யாருமே அதை பீட் பண்ணவே முடியாது.
அப்போ ஒன்று பண்ணலாம், எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு எக் எடுத்துட்டு உங்க உங்க டிராயிங் வரைங்க. லாஸ்ட் எந்த டிராயிங் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம்.
ஏய் ரெனி, நாளைக்கு தான் கரெக்டான டைம். எப்படியாவது அந்த சூனியக்காரி பத்தின சீக்ரெட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும்ப்பா.
ஆமாப்பா, இப்போ விட்டா இன்னொரு சான்ஸ் கிடைக்குமா என்னன்னு தெரியல. அதனால நாளைக்கே அதை பண்ணிட வேண்டியதுதான். நான் அதுக்கு ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கேன்.
ஏய், என்ன பிளான் பா அது?
அந்த சூனியக்காரிக்கு கேம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால, அதனால நாளைக்கு ஒரு சூப்பராக ஒரு கேம் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த கேம் எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆவது நடத்தணும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய கேமாக இருக்கணும். அந்த கேம் கண்டக்ட் பண்ண போகிறது Honey, Riya, red rose, Mini. நீங்கள் 4 பேர் சேர்ந்து அந்த கேமை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும், சரியா? அது வந்து உங்கள் பொறுப்பு. இந்த 2 மணி நேரம் டைம் இருக்குது. அந்த டைமில் நான் எப்படியாவது அந்த பங்களாக்குள்ளே போய் இந்த சூனியக்காரி பற்றின சீக்ரெட்டை நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவேன். ரெனி, நீ மட்டும் தனியாக போறியா? அதெல்லாம் வேணாம், நானும் உன் கூட வரேன். நான் தனியாக போகலப்பா. ஏய் ரீட்டா, நீ என் கூட வா, உனக்கும் ஒரு வேலை இருக்கு. முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த சூனியக்காரிக்கு போர் அடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கேம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அது கண்டிப்பாக உங்களோட பொறுப்பு. அதில் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிளான் கொஞ்சம் சொதப்புனாலும் நம்ம எல்லாருமே மாட்டிக்கிடுவோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஓகேவா?
எங்க எல்லாருக்குமே ஓகேப்பா.
ஏய், இங்க பாத்தியா, பேய் மூஞ்சி வரைய சொன்னா ஏதோ காமெடி பீஸ் மாதிரி வரைஞ்சிட்டு இருக்கா. ஏய் வெயிட் வெயிட் வெயிட், இதை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஏய், இது நம்ம கதவுல இருக்கிற திருஷ்டி பொம்மை தானே? ஏய் ஆமாப்பா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் நிறைய திருஷ்டி பொம்மை வரைஞ்சி வச்சிருக்கேன் பாருங்க. இது பாத்தியா, சூப்பரா இருக்குல்ல? இது ஒரு கேர்ள் திருஷ்டி பொம்மை. இது வந்து மாஷா வரைஞ்சது. இது வந்து நான் தான் கலர் பண்ணேன். இது வந்து ஹனி கலர் பண்ணது. அவளோட ட்ரெஸ் கலர்லயே கலர் பண்ணியிருக்கான். இது பாரு, டெரர் பீஸ் மாதிரி இருக்கு. ஒம்மாடி, பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இது ஏதோ மிக்கி மவுஸ் மாதிரி இருக்குல்ல? மிக்கி மவுஸ்லயே பூதம் மாதிரி இருக்கு. ஏய் இது பாரு, ஜிப்பு பூதம் மாதிரி இருக்கு. ஏய் இங்க பாரு, இது பயங்கரமா இருக்கு. ஓ my God, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ல சூப்பரா இருக்கு. ஓகே, இதை வச்சு நாளைக்கு செம்மையா ஒரு பிளான் போட்டுற வேண்டியதுதான். மினி, இதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணா நல்லா இருக்கும்ன்ற.
வேற வழியே இல்ல, அந்த சூனியக்காரிக்கு இதுதானே பிடிச்சிருக்கு, அதனால இதை வச்சு தான் டெக்கரேட் பண்ணணும்.